என்னதான் தமிழ் சினிமானா பெரிய லெஜெண்டாக இருந்தாலும் பொது இடத்துல தன்னோட ரியல் கேரக்டரை காமிச்சு ஆடியன்ஸ்லாம் கூஸ் பம்ப்ஸ் ஆக்கணும் டாப் த்ரீ மொமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நம்பர் த்ரீல விஜய் தேவரகொண்டாவும் சூர்யாவும் ரெட்ரோ படத்தோட ஒரு ஈவெண்ட்டில் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ அங்கே இருக்கிற பொண்ணுங்களாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோசரம் கீழே உட்காருவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க உட்கார்றப்ப விஜய் தேவரகொண்டாவோட கால் அவங்க மேலே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்ட்டு நீங்களே பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்பர் டூல தக்லீஃப் படத்தோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல கமல், சிம்பு, மணிரத்னம் எல்லாமே சேர் போட்டு ஸ்டேஜில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அப்போ அங்கே இருக்கிற ஆங்கருக்கு மட்டும் சேரே இருக்காது. இது கமலும் சிம்பு நோட் பண்ணியிருக்க மாட்டாரு. ஆனால் மணிரத்னம் அந்த விஷயத்தை நோட் பண்ணிட்டு என்ன பண்றாருன்ட்டு நீங்களே பாருங்க.
நான் உட்கார்ந்தா விட மாட்டேன் நீங்க. ஐயோ சார் சார்.
நம்பர் ஒன்ல சூர்யாவோட ஃபேன் ஒருத்தர் கங்குவா ப்ரொமோஷன்ல ரொம்பவே எமோஷனலாக பேசிட்டு இருப்பாரு. அவங்களோட எமோஷனை புடிச்சிட்டு அந்த சூர்யா அவங்கள கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லியிருப்பாரு.
சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு சார்?
சரி வாங்க, ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிட்டு அப்புறமா போங்க.